இந்த இல்லாமைக்குள்ள நீங்க போயிருக்கிறீங்களா முழு நேரமா பியூட்டிஃபுல்லா பிசினஸ் பண்ணிட்டு இருந்தேன் நாற்பது வயசுல நான் வந்து ஒரு அரசியல்வாதி ஆகணும்னு ஆசை எனக்கு ஒரு எம்எல்ஏவாகவோ ஒரு எம்பியாவோ ஆகணும் ஒரு எம்எல்ஏக்கும் ஒரு எம்பிக்கும் சீட்டு கொடுக்கணும்னு சொன்னால் அவன் குறைஞ்சது அஞ்சு வகையான பிஸ்னஸ் பண்ணணும் ஸ்கூல்ஸ் கட்டணும் அவன் நல்ல நல்ல வியாபாரம் பண்ணணும் அவன் வந்து பயங்கரமான ஆளாக இருக்கணும் அவனுக்கு பயங்கர யோசனை இருக்கணும் பணம் நிறையா இருக்கணும் கோணியில் கட்டணும் இதுதான் அவனுடைய தகுதி இதுதான் நம்ம ஒரு அரசியல்வாதிகளுடைய தகுதி இதற்காகவே சிறு வயது முதற்கொண்டே ஆசையும் வெறியும் அப்படியே இருந்து கொண்டு இருந்துச்சு ஊழியக்கார குடும்பத்தில் நான்கு தலைமுறைகளாக நாங்கள் ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறோம் நான் நான் ஏன் செய்யணும் நீங்கள் தான் செஞ்சு நாலு எனக்கு அந்த வேலை கிடையாது என்னுடைய ஆசை இதுதான் என்னுடைய நோக்கம் அதன் அதன்படியே சென்னை கிறிஸ்தவ கல்லூரியிலே அரசியல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தேன் இருபத்தி நான்கு வயதில் ஆரம்பித்தேன் பில்டர்ஸ் என்கின்ற கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி நடத்தணும் ஆரம்பித்தோம் சூப்பர் சூப்பர் மார்க்கெட்டை கடத்தணும் நடத்தணும் கடத்தணுன்ற ஆமாம் தாம்பரத்தில் கேஃபே டீ கடை இருக்குது கஃபே தாம்பரத்தில் நிறைய வீடுகளை கட்ட ஆரம்பித்தோம் முன்னூறு வீடுகளை கட்டினோம் ஸ்கூல்ஸ் கட்டி இருக்கிறோம் பெட்ரோல் பங்க் நடத்தி கொண்டு இருக்கிறோம் இப்படி பல வியாபாரங்களை நடத்தி கொண்டு இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் வந்துச்சு லைஃப் அடுத்த லெவல்ல போகுது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யாரும் இருக்கணும்னு அவசியமே இல்லை யூ நேம் இட் யூ கெட் இட் நீ என்ன வேணும்னு நினைக்கிறியோ அப்படி வாங்கிடலாம் இருபத்தி எட்டு வயசுல சொந்த இ கிளாஸ் பென்ஸ் கார் வாங்குற அளவுக்கு வசதி வந்துருச்சு என்ன வேணாலும் ஒரு விஷயத்துக்கு ஜெசிமா போய் சூப்பர் சொன்னா ஒரு கத்த பணத்தை செலவு பண்ணிட்டு வீட்டுக்கு வான்னு எந்த கணக்கும் எழுதியே வைக்க மாட்டேன் கணக்கே என்ஜாய் யூ யூ நேம் இட் லிவ் இப்படி இப்படிதான் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது பட் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் செப்டம்பர் மாசம் வந்தப்போ தெய்வம் தெளிவா என்கிட்ட பேசினார் மகனே விட்டுடு வந்துடு லீவ் நீ என்னை ஆராதிக்கும்படியாகவும் ஆராதிக்கிற ஒரு கூட்டத்தை இதோ இடுக்கணிலும் கட்டுகளிலும் போராட்டத்திலும் வேதனையிலும் கட்டுகளோடு கூட இருக்கிறவர்களை விடுவிக்கும்படியாக ஐ ஹாவ் சோசன் யூ லீவ் திங் அண்ட் எவ்ரிங் டூ வாட் ஐ சே பகீர் தெளிவா சாமி பேசினதை உணர்ந்து கொண்டேன் ஒப்பு கொடுத்தேன் கர்த்தர் முதல் மூன்று வருஷம் ஊழியத்தில் என்ன நடத்தின பாதை எல்லாத்தையும் விட்டுட்டு வர சொன்னார் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார்ம் க்ளோஸ் பண்ணிட்டேன் லக்கி பஜார் சூப்பர் மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டேன் ரியல் எஸ்டேட் ஃபார்மை க்ளோஸ் பண்ணிட்டேன் எல்லாத்தையும் விட்டுட்டு விசுவாச ஊழியத்துக்கு வந்தோம் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த முதல் படி என் ஊழியத்தில் கர்த்தரை என்னை எடுத்து வைக்க வைத்த முதல் படி என்ன தெரியுமா இல்லாமல் ஒரு மாசத்துக்கு முன்னாடி பல லட்சம் சம்பளம் கொடுத்துட்டு இருந்தோம் அடுத்த மாசம் எங்க குடும்பத்தை சில ஆயிரங்களுக்குள்ள நடத்தணும்னு சொன்னார் இந்த வார்த்தையை நல்ல தெளிவா குடும்பங்கள் கேட்டுக்கொள்ளணும் அப்ப ஆண்டவரை எப்படி ஆண்டவரேன்னு கேட்டேன் ஆண்டவர் சொன்னார் ஆசைக்கும் தேவைக்கும் நடுவில் ஒரு கோடை வரைய கற்றுக் கொடுத்தார் எல்லாரும் சத்தமா சொல்லுங்க ஆசைக்கும் இல்லாததை அவரே பூர்த்தி செய்கிறவராக இருந்தார் இல்லாமையில கர்த்தரை ஆராதிக்கணும்னு கற்றுக் கொடுத்தார் அந்த இல்லாமையில நாங்க கடந்து போகும்பொழுது ஒரு நாள் என் காரை ஓட்டிக்கொண்டே போகிறேன் ரொம்ப நெருக்கம் ஜஸ்ட் லைக் தட் பிசினஸ் விட்டுட்டு வந்துட்டதுனால எனக்கு பிளானே கிடையாது ஊழியம் செய்யணும் என்னுடைய ஒரே ஒரு பிளான் எப்படியாவது நான் என்ன ஆகணும் எம்பி ஆகணும் இல்ல எம்எல்ஏ ஆகணும் அட்லீஸ்ட் எம்எல்ஏ ஆவது ஆயிரணும் ஆமா இத அட்லீஸ்ட் அதான் லீஸ் ஸ்ட்ரைட்டா அதுதான் அடுத்து மந்திரி பதவின்றது அப்புறம் 55 வயசு பிளான் அது ஆமா அது வந்து அப்புறம் முதல்ல எம்எல்ஏ ஆவது ஆயிரணும்ன்றது என்னோட எண்ணம் இதற்கு தான ஓடி இருந்தோம் இதுகாக கமிட்மென்ட்ஸ் லோன்ஸ் பிசினஸ் லோன்ஸ் இதெல்லாம் இருந்து கொண்டே இருந்தது ஆண்டவர் விட சொன்னார் எல்லாத்தையும் விட்டுட்டதனால கமிட்மென்ட்ஸ் பயங்கரமா இருக்குது வரவு செலவுக்கு மேலே இருக்குது செலவு செலவு வரவுக்கு மேலே இருக்கிறது சமாளிக்க முடியல கண்ணிரோடு கூட ஒரு நாள் என் காரை ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறேன் கேம்ப்ரோட் ஜங்ஷன்ல என் காரை ஓரமா நிறுத்திட்டா ஸ்கிராயிங் லைக் பேபி கண்ணத்துல அறைஞ்சிட்டா ஒரு குழந்தை எப்படி தேம்பி தேம்பி அழுவுமோ என்னால் வண்டி ஓட்ட முடியல ஏன்னா நெருக்கம் இல்லாமை ஒண்ணுமே இல்ல வேதனை காரணம் ஒன்று அப்படியே கேட்குற ஆண்டுவர்கிட்ட ஆண்டுவரே கண்ணிரோடு கூட இருக்கிறேன் வேதனையோடு கூட இருக்கிறேன்

என் கல்யாணம் ஆன புதுசுல என்னுடைய ரூம்ல கட்டில் கீழே ஒரு மூட்டை கடந்துச்சு ரொம்ப நாளா நம்ம தான் கட்டில் கீழே நிறைய சேர்த்து வைப்போமே அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு ஒரு நாள் கிளீன் பண்ணலாம்னு எடுத்தேன் நிறைய லட்சம் ரூபாய் ஒரு கோணில கட்டி வச்சிருந்தாங்க என்னப்பா இது எப்ப வந்துச்சுன்னா தெரியாது அப்படி இருந்த நிலைமையில இருந்த எங்களுக்கு கர்த்தர் இல்லாமைக்குள்ள கொண்டு வந்தார் ஹலலூயா ஆனால் இல்லா கூட கர்த்தருடைய திட்டம் அப்பதான் ஆண்டவர் அந்த கார்ல அழுதுட்டு இருந்தேன்னு சொன்னல காரில் தேம்பி தேம்பி அழுகுறேன் நான் என்னுடைய எதிர்பார்ப்பில் என்ன தெரியுமா இருந்துச்சு ஆண்டவரை ஒண்ணுமே இல்ல ஆண்டவர் சொல்வார் நினைச்சு ஆண்டவர் நீ கூட கூட பெருகுவா என்று அவர் சொல்வார் நான் நினச்சேன் கண்ணீரோடு கூட இருக்கிறேன்னு சொன்னேன் உன் கண்ணீரை நான் துடைப்பேன் அப்படின்னு சொல்லுவார் நினச்சேன் ஐயா வேதனையில் இருக்கிறே அப்படின்னு சொல்லும் பொழுது நான் நினைச்சேன் உன் துக்கம் சந்தோஷமாய் மாறுன்னு சொல்லுவார் என் எதிர்பார்ப்பு இருந்து கொண்டு இருந்தது ஆனால் முதல் முறையாக தெய்வத்தின் சத்தத்தை பியூட்டிஃபுல்லாக என்னுடைய இறுதியத்தில் என் செவிகளை தெளிவாக கேட்டேன் ஐ ஹேர்ட் காட்ஸ் வாய்ஸ் என்னுடைய தனிமையில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கிறேன் சத்தத்தை தெளிவாய் கேட்டேன் என்ன தெரியுமா சொன்னார் ஆண்டவர் என் கிருபை உனக்கு போதும் என் கிருபை உனக்கு போதும் தெய்வத்தின் சமாதானத்தினால் இருதயம் நிறைந்தது இப்பொழுதும் அழுது கொண்டிருக்கிறேன் ஆனால் மகிழ்ச்சியில் அழுது கொண்டிருக்கிறேன் ஐ கேன் ஃபீல் காட்ஸ் பிரசன்ஸ் ஐ ஃபீல் காட் வில் டேக் கேர் ஆஃப் மை லைஃப் ஃப்ரம் தட் டே டில் நவ் ஆமேன் என் மனைவி கேட்பா மஞ்சனா ஏன் ஒரு நாள் கேட்டா என்னடா ஏன்டா இப்படி கேட்குற அப்படின்னு கேட்டா அவர் சொன்னா உன்னை சுத்திலும் இவ்வளோ பிரச்சனை நடக்குது எப்படி உங்களால இவ்வளோ ரிலாக்ஸ்டா இருக்க முடியும்னு கேட்டேன் I know that God called me. பற பப்பஸ் அது முடிற வரைக்கும் ஒன்றுமே இல்லனாலும் அவருடைய கிருபை போதும் கிருபை போதும் அன்னைக்கு இரவு எம் மனுவியோட கூட நான் உட்கார்ந்து சின்ன ரூம் அந்த ரூம்ல கீபோர்டு வெச்சிகிட்டு அப்படியே பாடிட்டே இருக்குறேன் அப்ப எழுதுன பாட்டு தாங்க இந்த பாட்டு உம் கிருபை எனக்கு போதும் ஆமா நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்